இதில் யா ஒரு படத்தில் யார் யாரெல்லாம் ஆர்டிஸ்ட்னா, ஆக்டர் மட்டும் இல்லை, டைரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட்டு தான், சினிமாட்டோகிராஃபர் ஆர்டிஸ்ட் தான், எடிட்டர் ஆர்டிஸ்ட்டு தான், ஆர்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்டு தான். ஸோ இவங்க போடுறதெல்லாம் க்ரியேட்டிவ் எனர்ஜி, ஃபினான்ஸாக போடுறது வந்து ஃபினான்சியல் எனர்ஜி, அந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ தான் பரிசாத்த முயற்சிகள் வந்து மென்மேலும் வளரும்.
இது ஒரு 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 புதிய முயற்சி எடுத்திருக்காங்க. அதுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். நீங்களும் அந்த வாழ்த்தை சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். குடும்ப படம் குடும்ப படம்னு பொதுவாக கேள்விப்பட்டிருப்பேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஒரு உண்மையான குடும்ப படம்னு நினைக்கிறேன். அவரே இயக்கி அவரோட மனைவி நடிக்க வச்சு அவரே ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. கூட நண்பர்களாக இருக்க எங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ செல், அதாவது மொபைலில் படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு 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 பிரம்மாண்டத்தை காட்டுற மாதிரி இருக்கும், ஒரு புது உலகத்தை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். நன்றி.
இந்த படம் பார்த்தேன், நான் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத தான் உட்காந்து பார்த்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பிகினிங்லேருந்து ஒரு கதை சொல்லிட்டு போகிறாங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம், ஏன்னா ரெண்டே ரெண்டு ஆக்டர்ஸு, ஒரே லொக்கேஷன்ஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் போர் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற ஒரு சுச்சுவேஷனு. அப்புறம் நம்ம பார்த்தது வந்து பிரம்மாண்டம் அப்படின்னு நினைக்கும்போது சினிமா வந்து தேர்ட்டி சிக்ஸ் எம்எம்லேருந்து பதினாறு எம்எம்லேருந்து எழுபது எம்எம் ஆகி இப்போ வந்து ஐமேக்ஸ் ஆகிட்டுருக்கிற டயத்தில் சின்னதாக வெர்டிகுலராக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அது பிரம்மாண்டத்தை வந்து எங்கே காமிக்கணும்? ஏன்னா பிரம்மாண்டம் குறைஞ்சி போகுது இந்த மாதிரி இது பண்ணும்போது. ஆனால் அந்த பிரம்மாண்டத்தை வந்து கதையிலையும் கதை சொல்லும் விதத்துலையும் நடிகர்கள் மூலமாகவும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் தான் காமிச்சாகணும். அதுக்கான வெற்றியை குழந்தை வேலப்பன் ஏகதேசம் பெற்றிருக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நான் வந்து பிரம்மாண்ட சினிமாக்களை பார்த்து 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 வளர்ந்த ஆள், மதுரையில் பிறந்தவன். நான் சினிமா நடிகன் ஆகணும்னு யோசிக்கலை, சாலையோர பூச்செடியாகவே இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஸோ இந்த பிரம்மாண்ட் இது வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு வெர்டிக்கல் சினிமா அப்படிங்கிறது மொபைலில் பார்க்குறதுக்காகவும் டிவிலையும் பார்க்கலாம், இந்த மாதிரி ஸ்க்ரீன்லேயும் பார்க்கலாம். இது ஒரு புதிய ஒரு முயற்சி, ப்ளஸ் புதிய ஒரு சினிமா கதை சொல்லும் விதம், அப்புறம் புதிய அதற்கான வியாபாரம். ஏன்னா இதுக்கான ஏன்னா எல்லா இடத்துலையும் வியாபாரம் இருக்குது. ஏன்னா காசு போடுறவங்களுக்கு திரும்ப காசு கிடைச்சாதான் அடுத்தடுத்த படம் எடுப்பாங்க. ஸோ இந்த புதிய முயற்சிக்கும் இதில் துணை இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, வெற்றி தோல்விகளை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் வந்து அந்த பக்கமே போகிறதில்ல. ஏன்னா ஆர்ட்டில் வந்து வெற்றி தோல்விங்கிறது கிடையாது, முயற்சி மட்டுமே இருக்கிறது. ஆர்ட்டோட வியாபாரம் கலக்கும்போது தான் வெற்றி தோல்வி அது தீர்மானிக்குது. ஸோ ரெண்டு விதமாக சில விஷயங்களை நான் கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்ருக்கேன் நண்பர்களோட.
ஆர்ட் மேலே போடப்படுற பணத்தை வந்து பணத்தமாக பணமாக பார்க்கக்கூடாது. அது வந்து ஒரு இப்போ ஆர்ட்டில் ஆர்ட் வந்து க்ரியேட்டிவ் எனர்ஜி. அதாவது இதில் யா ஒரு படத்தில் யார் யாரெல்லாம் ஆர்டிஸ்ட்னா ஆக்டர் மட்டும் இல்லை, டைரக்டர் ஒரு ஆர்டிஸ்ட்டு தான், சினிமாட்டோகிராஃபர் ஆர்டிஸ்ட் தான், எடிட்டர் ஆர்டிஸ்ட்டு தான், ஆர்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்டு தான். ஸோ இவங்க போடுறதெல்லாம் க்ரியேட்டிவ் எனர்ஜி. ஃபினான்ஸாக போடுறது வந்து ஃபினான்சியல் எனர்ஜி. அந்த மாதிரி கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ தான் பரிசாத்த முயற்சிகள் வந்து மென்மேலும் வளரும். அப்போ அது நடந்தால் தான் புதிய சினிமாக்கள், புதிய கண்ணோட்டங்கள், புதிய கதைக்களங்கள், புதிய நடிகர்கள்லாம் உருவாகுங்க. எப்படின்னா நீங்கள் எல்லா கார்ப்பரேட்டும் கார்ப்பரேட்டர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் இது இன்னும் அதிகமாக நடக்கணும். ஏன்னா கார்ப்பரேட்டில் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அப்புறம் வந்து ஆர்என்டின்னு ஒன்று இருக்குது. ஆர்என்டி வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். அதில் போ போடுற காசு திரும்பி வரணும்னு எதிர்பார்க்கவே கூடாது ஆர்என்டியில். நான் இந்த வெர்டிக்கல் சினிமா அப்படின்னோடனே இந்த வெர்டிகலராக ஹரிசாண்டலா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மொத மொதல் நான் கார்ப்பரேட்லேருந்தே எதிர்பார்த்தேன். கண் அவ ஒருத்தரோட பேசும்போது நான் கார்ப்பரேட் ஒர்க் ஷாப் பண்ணும்போது எங்கள் கூட பயணித்த ஒரு பார்ட்டிசிபெண்ட் அவர், நான் வந்து ட்ரெயினரு. நாங்கள் திருவாண்டத்தில் இறங்கிட்டு ஒரே காரில் போகும்போது திரும்பி பார்த்துட்டு நீங்கள் வெர்டிக்கலா ஹரிசாண்டலா அப்படின்னு கேட்டார். அப்போ தான் தெரிஞ்சுது கார்ப்பரேட்டில் ஒரு வேர்டு இருக்குது, வெர்டிக்கல் அப்படின்னா அதாவது வளர்ந்துக்கிட்டே போகிறவங்க, அதாவது பணத்தை சம்பாதிக்கிறவங்க, அவங்க சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து வெர்டிக்கல். ஹரிசாண்டல்ங்கிறது அவங்க வந்து இப்படி வளர்றவங்க, கிடைமட்டமாக வளர்றவங்க, அதான் ஹரிசாண்டல். அவங்க வந்து பணத்தை செலவழிப்பாங்க. ஸோ அதனால் நான் இது வெர்டிக்கல் சினிமா எடுக்கலாம், அதை சக்ஸஸ் ஆக்கலாம், எல்லாத்துக்குமே வந்து கதைங்கிறது தான் முக்கியம். ஸோ நான் நிறைய இடத்துல சொல்லிட்டு வரேன், நிறைய பேர் டைரக்டர் ப்ரொடியூசர் யாரை பார்த்தாலும் நான் சொல்லிட்டு வரேன். இப்போ வந்து சினிமா படம் எடுக்கிறதுக்கு சுச்சுவேஷன் அதிகமாகிட்டு வருது, அதுக்கான போடப்படுற படம் பணமும் அதிகமாகிட்டே போகுது, அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான இடங்களும் அதிகமாகிட்டே போகுது. ஏன்னா முதல்ல தியேட்டரில் தான் பார்க்க வேண்டியிருந்துச்சு, அதுக்கப்புறம் டிவி டெக்கில் பார்க்க ஆரம்பித்தோம், அப்புறம் வந்து மொபைல் ஃபோனில் இப்போ பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஸோ ஓடிடின்னு வந்துருச்சு. ஸோ நிறைய ஒளிவட்டங்கள், பணமும் அது மேலே எனர்ஜியும் வந்து நிறைய வந்து டைரக்டர் மேலேயும் ஆக்டர் மேலேயும் செலவிடப்படுது. ஆனால் ரைட்டர்ஸ் மேலே செலவிடப்படுறது இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ரைட்டர்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு ப்ரொடியூசர்ஸும் டைரக்டர்ஸும் முயற்சி பண்ணணும். அதை பண்ணினா எல்லா சினிமாவும் சக்ஸஸ்ஃபுல் சினிமாவாக மாறும். ஸோ சக்ஸஸை தேடி ஓடி அலைஞ்சு டயர்டாகி இப்போ எதுவும் என்ன புதுசாக பண்ணணும் அப்படிங்கிற நிலைமைக்கு யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. எனிவே வெர்டிக்கல் சினிமா ஒரு புதிய ஒரு வழியையும் அதற்கான வியாபாரத்தையும் உண்டு பண்ணணும்னு நம்புகிறேன். இதில் பங்கெடுத்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.